வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம T N P S C இருந்து புதுசா நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க, அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிபிகேஷன் நம்மளுக்கு எப்ப கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அதுக்கு என்ன வேகன்சி பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் சிஸ்டம் இன்ஜினியரிங் வேகன்சி பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அசிஸ்டன்ட் சிஸ்டம் அனாலிசிஸ், அதுல வேகன்சி பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்திருக்காங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்கேல் ஆஃப் பே எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பாத்தீங்கன்னா இது எப்ப நம்மளுக்கு Notify கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு இதை அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் பாத்தீங்கன்னா இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இது பேமெண்ட் பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. உங்களுக்கு எக்ஸாம் எப்ப கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பேப்பர் ஒன் எப்ப கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலையில வந்து பத்து மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பேப்பர் டூ அதே ஏழாம் தேதி தான் கொடுக்குறாங்க. அது வந்து மதியம் ரெண்டரை மணில இருந்து மூன்றரை மணி வரையும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பேப்பர் த்ரீ அது பாத்தீங்கன்னா அதுவும் ஏழாம் தேதி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு டைம் பாத்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டில இருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த குவாலிஃபிகேஷன், அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏஜ் லிமிட், அதுல வந்து அதர்ஸ்க்கு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ல இருந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எம்பிசி பிசி அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன்ல இருந்து தேர்ட்டி இயர்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன்ல இருந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அசிஸ்டன்ட் சிஸ்டம் இன்ஜினியரிங்க்கு பாத்தீங்கன்னா பிஇ பிடெக் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கீழே வந்து நாலஞ்சு கோர்ஸ் கொடுத்திருக்காங்க, அதுல ஏதாவது ஒண்ணு படிச்சிருக்கணும், அதுல வந்து அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அசிஸ்டன்ட் சிஸ்டம் அனலைசிஸ் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பிஇ பிடெக் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கீழே வந்து நாலஞ்சு கோர்ஸ் சொல்லியிருக்காங்க, அதுல வந்து அவங்களும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைங்கன்னா நீங்க வந்து போஸ்ட் கிராஜுவேட் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு கோர்ஸ் சொல்லியிருக்காங்க, அதுல ஏதாவது போஸ்ட் கிராஜுவேட் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை அப்ளை பண்றதுக்கான ஃபீஸ் பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், அதுல வந்து கொஷின்ஸ் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்ல தான் இருக்கும். அதுல வந்து பேப்பர் ஒன் பாத்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் தான், அது வந்து த்ரீ ஹவர்ஸ் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பேப்பர் டூ, அதுல வந்து ஒன் ஹவர் கொடுக்குறாங்க, மார்க் பாத்தீங்கன்னா பிப்டி மார்க் கொடுக்குறாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேப்பர் த்ரீ, அதில் பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் கொடுக்குறாங்க, ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் கொடுக்குறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மார்க்ஸ் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது கொஷின் பேப்பர் எந்த டைப்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் டைப்பில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் பார்த்தீங்கன்னா ஒன்பது சென்டர் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அப்ளிகேஷன்ஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து இதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க, W W dot T N P S C dot G O V dot in. இதுதான் அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட். இதெல்லாம் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.